நடிகரும் இசையமைப்பாளருமான Premgi பல ஆண்டுகளாக திருமணம் செய்து கொள்ளாம இருந்து வந்தாரு. இதனால பிரேம்ஜியோடைய சகோதரர் venkat prabhu, யுவன் சங்கர் ராஜா உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தினர் யாரை பார்த்தாலுமே ரசிகர்கள் கேட்கிற கேள்வி பிரேம்ஜிக்கு எப்போ கல்யாணம் என்பதுதான். இந்நிலையில பிரேம்ஜி அமரனுக்கு சேலத்தை சேர்ந்த இந்து என்ற பெண்ணுடன் திருமணம் நடக்க இருக்கு. இவங்க தான் பிரேம்ஜி திருமணம் செய்து கொள்ள போற மணப்பெண் இந்து. இந்துவா பல வருடங்களாவே காதலிச்சுட்டு வந்தாரு பிரேம்ஜி. இந்நிலையில இவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடக்க இருக்கு. மேலும் பிரேம்ஜியுடைய திருமணம் பத்திரிகையுடன் ஒரு செய்தி சமீபத்துல வெளியானது. இந்நிலையில அந்த செய்தியை venkat prabhu அறிக்கை ஒன்றின் மூலமா தற்போது அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. அதுல பாகுபலிய கட்டப்பா ஏன் கொன்னாரு, சொப்பன சுந்தரியை இப்ப யார் வச்சிருக்கா, இந்த கேள்விகள் எல்லாத்தையும் விட பிரேம்ஜிக்கு கல்யாணம் எப்போ என்ற உங்க கேள்விதான் பதில். வரும் ஒன்பதாம் தேதி கிடைக்கும். சிறிய அளவுல குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் முன்னிலையில பிரேம்ஜி தான் விரும்பிய பெண்ணா அம்மாவுடைய ஆசீர்வாதத்துடன் கரம் பிடிக்கிறாரு என venkat prabhu தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த திருமணத்தை நெருங்கிய உறவுகளுடனும் நண்பர்களுடனும் எளிய முறையில் நடத்த விரும்புறோம். இது தெரியாம நண்பர் ஒருத்தர் திருமண பத்திரிகையை பொது வெளியில பகிர்ந்துட்டாரு. அதே சமயம் மணமகள் மீடியாவை சேர்ந்தவங்கன்னு புகைப்படங்களை பகிர்ந்திருந்தாங்க. அவங்க மீடியாவை சேர்ந்தவங்களே இல்லைன்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. திருமணம் முடிஞ்ச உடனே புகைப்படத்தை பகிர்வதாகவும் சொல்லியிருக்காரு venkat prabhu. மேலும் இருந்த இடத்திலேயே மணமக்களை ஆசீர்வதிச்சு திருமண புகைப்படங்களை இணையத்துல வைரலாக்குங்க என்று வழக்கம் போல தன்னுடைய நகைச்சுவை கலந்த தோணிலே சொல்லியிருக்காரு. இப்போ இந்த நியூஸ் வைரலாயிட்டு வருது.